அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர்லேருந்து பெருக்கல் முறையில் 234 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது 811 பெருக்கல் 234 கால்குலேட் பண்ணோம்னா 774 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 745. ஏழாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீ சக்தியை தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 929 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 929 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 856 538 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 538 நோட் பண்ணிக்கிறோம். 538. அடுத்து இதில் அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 385 மூணாம் நம்பர் ஏ போலியும், எட்டாம் நம்பர் பி போலியும், அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏபிசி பாஸ் இருக்குது நண்பா. 385 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 357 665 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 665 நோட் பண்ணிக்கிறோம். 665. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 835 171 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 171 நோட் பண்ணிக்கிறோம். 171. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 742. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 742 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 689 318 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. அடுத்து பார்த்தீங்கன்னா 427 பெருக்கல் 929 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 396 683 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 683 நோட் பண்ணிக்கிறோம். 683. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 485. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 485 பெருக்கல் 929 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 929 இதை கால்குலேட் பண்ணோம்னா 450 565 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 565 நோட் பண்ணிக்கிறோம். 565. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 503. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 467 287 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்னைக்கு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 784. ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 929 கால்குலேட் பண்ணோம்னா 728 336 இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.